Hey guys, welcome to my channel. இந்த மைக்ரோ பேண்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு ப்ரைஸ் கொஞ்சம் குறைவாக தான் சொல்லியிருக்கிறாங்க. மேபி அவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் குறைச்சி தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே என்ன நினைக்கிறேன் இந்த ப்ரைஸ். இந்த மைக்ரோ பேண்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் 2015ஆம் ஆண்டு வந்து 2015ஆம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இப்போ வரையும், அதாவது 2025ஆம் ஆண்டு ரெண்டாம் மாதம் இந்த வீடியோ பார்க்குறீங்க, இப்போ வரையும் இந்த கார் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, அப்புறம் இதுக்கு லாஸ்ட்டு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, இந்த காருக்கு என்னென்ன வசதிகளெல்லாம் இருக்குன்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இந்த மைக்ரோ பேண்டா பற்றிய ஃபுல் வீடியோக்கு போகலாம். ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இது 2015 மாடல், 2015ஆம் ஆண்டு மாடல் மைக்ரோ பேண்டா காருன்னு சொல்லி. I think கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேட்டிருப்பாங்க, மைக்ரோ பேண்டா கார் இருந்தால் போடுங்கன்னு சொல்லி. எஸ், அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோலில் இயங்கக்கூடிய ஒரு கார். இப்போ வரையும் 2025ஆம் ஆண்டு ரெண்டாம் மாதம் வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 60,500 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குது. 60,500 கிலோமீட்டர் மட்டுமே இப்போ வரையும் ஓடி இருக்குது. இது எவ்வளவு சிசி, அந்த இன்ஜின் சிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 997 சிசி இது இன்ஜின் சிசி. அப்புறம் இது ஒரு மேனுவல் கியர், ஆட்டோமேட்டிக் இல்லை, மேனுவல் கியரில் இயங்கக்கூடிய ஒரு வாகனம். இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்ப்போம். இது ஒரிஜினல் பெயிண்டோட இப்போ விற்பனைக்காக நிற்கிது. புதிய டயர்கள் போட்டிருக்கிறாங்க. சென்டர் லாக் வசதிகள் இருக்குது. உள்ள அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது. ரிட்ராகபிள் மிரர் வசதி, அப்புறம் பவர் ஷட்டர்ஸ் வசதி, ஏபிஎஸ், அப்புறம் ஏர் பேக்ஸ் வசதி இருக்குது. மிரர் சன்வைசர் மற்றும் டோர் சன்வைசர் வசதிகள் இருக்குது. ஜிபிஎஸ் நேவிகேஷன் சிஸ்டம் இதில் இருக்குது. டிஜிட்டல் டிஸ்பிளே இதில் இருக்குது. நீங்கள் காரில் உள்ள நீங்கள் ஃபோட்டோ பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ நீட்டாக விற்பனைக்காக நிற்குதுன்னு சொல்லி. ஸ்மார்ட் கீ வசதி இருக்குது. ஏசி உங்களுக்கு நல்ல நீட் கண்டிஷனில் ஒர்க் பண்ணும். அதோட அட்ஜஸ்டபிள் ஹெட் லேம்ப்ஸ் வசதிகள் இருக்குது. பவர் ஸ்டேரிங் வசதி இருக்குது. சென்டர் ஆண்டனா வசதி இருக்குது. உங்களுக்கு 100% ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். உள்ளே நீங்கள் காரை பார்க்கும்போது தெரியும் எவ்வளவு பர்ஃபெக்டான கண்டிஷன் இருக்குது. மேலே ரூஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஸ்க்ராட்ச்களும் இல்லாமல், அதோட சீட்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஸ்க்ராட்ச் இல்லாமல் விற்பனைக்காக நிற்கிது. எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் ப்ரைஸ் குறைவுன்னு சொல்லியிருக்கிறேன். பட் I think இந்த ப்ரைஸ் ஓகே, எனக்கு குறைச்சி தருவாங்கன்னு சொன்னாலும் இப்படி சொன்னால் நீங்கள் பாருங்கள், ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ப்ரைஸ் கூடன்னு சொன்னாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிற இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 27,85,000 ரூபாய், 27,85,000 இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன price. This is not a fix price. நீங்கள் வந்து பார்த்து பார்த்து பிறகு இன்ஸ்பெக்ஷனுக்கு பிறகு ப்ரைஸ் அவங்க குறைச்சி தருவாங்க. நான் சொன்னதை விட அல்லது நீங்கள் அங்கே போய் பார்க்குறத விட குறைகள் இருந்துன்னு வச்சிங்கன்னு சொன்னால் அதை சுட்டி காட்டினா அவங்க கட்டாயம் உங்களுக்கு ப்ரைஸ் குறைச்சி தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. 27,85 சொல்லியிருக்காங்க. ஓகே ப்ரோ, இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட்டில் பாருங்கள். ஒன்று இல்லை ரெண்டு கண்டாக்ட் நம்ம கொடுத்துருக்கோம். டிரெக்டாக அவங்களுக்கு கால் பண்ணி இந்த காரை பற்றி இன்னும் அதிகமாக டீட்டெயில்ஸ் நீங்கள் அவங்ககிட்ட கேட்கலாம். நேரடியாக போய் பார்த்து இந்த காரை பற்றிய எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நேரடியாக போய் பார்த்து அவங்கள்ட்ட கண்டாக்ட் பண்ணி கதையுங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதோட இலங்கையில் வாகனங்கள் இறக்குமதி சம்மந்தமான வீடியோக்கள் நான் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இந்த மாதம் ரெண்டாம் மாதத்துலேருந்து எல்லாருமே வாகனங்கள் இறக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி இறக்கலாம்னு சொல்லியும் ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னோட சேனலில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள்.